துரியோதனனுக்கு ஒரு ஆசை. அவன்தான் தேரோட்டி மகனை கொண்டு வந்தான் கர்ணனை. அங்க தேசத்தை அரசனாக்கினான், தன்னுடைய உயிர் நண்பன். என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும் கர்ணனுக்கு உள்ள புகழ் துரியோதனனுக்கு இல்லை. அவனுக்கே ஒரு சந்தேகம் வந்துட்டு துரியோதனனுக்கு, ஏண்டா நம்ம கொண்டாந்து வளர்த்தவனை பெரிய ஆளாக்கணும், ஒரு நாட்டுக்கு அரசனாக்கணும், அவனுக்குள்ள புகழ் நமக்கு இல்லையே, அந்த சந்தேகத்தை எப்படி தீர்க்கிறது, கர்ணன்ட்டே கேட்டுருமே அப்படின்ட்டு கர்ணன்கிட்ட கேட்டான். கர்ணா, உனக்கு மட்டும் இவ்வளோ பேரும் புகழும் இருக்குது, எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, காரணம் என்ன தெரியுமா? எனக்கு தெரியலையேன்றான். நீ செய்கிற குடை தான், தர்மம் தான் அதுக்கு காரணம். அப்படியா அப்படிங்கிறான். நானும் செய்கிறேனே தர்மம், நம்ம யாராச்சும் தர்மம்னு வந்து கேட்டால் நான் செய்கிறேனே, எனக்கும் பேர் புகழ் கிடைக்கும்ல, உன் நண்பன் அல்லவா, நான் பேர் புகழோடு அடைஞ்சா உனக்கு பெருமை தானே, தாராளமாக செய், நீயே செய் அப்படின்ட்டான் கர்ணன். சரி, யாரும் வந்தால் இனிமேல் நான் தர்மம் செய்கிறேன்ட்டு போயிட்டான். அது மார்கழி மாதம், ஐப்பசி கார்த்திகை மார்கழி, நல்லா அட மழை, எங்கே பார்த்தாலும் மழை வெள்ளம். பொண்ணுக்கு ஒருத்தன் கல்யாணம் வச்சுருந்தான். அந்த காலத்தில் அந்த மாதிரி பணம் காசெல்லாம் கிடையாது. உணவு தயார் பண்ண நெருப்பு வேணும், விறகு வேணும். எங்கே ஒரே மழை பெஞ்சிருக்கு, எல்லாம் ஈரமாக இருக்குது, வரவே கிடைக்கல. சரி, கர்ணன்ட்ட கேட்டு பார்ப்போமே, ஏதாச்சும் வரவு வச்சுருந்தாலும் வரகு கேட்க வந்தான் கர்ணன்ட்ட. உடனே துரியோதனன் எங்கே போகிறேன்னு கேட்டான். நான் வரவு வாங்கணும், அந்த மாதிரி ஒரு 5 வண்டி வரவு வேணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். ஏன் என்னட்ட கேட்கக்கூடாதா அப்படின்னா, எனக்கு கேட்க கொடுங்க, யார் கொடுத்தான்னா எனக்கு. அவனும் போய் பார்க்குறான், எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குது, மழை அட்டை மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. வரவு எங்கே தேடி ஊழியர்கிட்ட எல்லாம் சொல்லி விட்றான், எங்கேயாச்சும் வரவு இருந்தால் காஞ்சி போன வரவு. ஐயா 15 நாளாக தொடர்ந்து மழை, எந்த மழையிலும் இங்கே இந்த காலத்து பில்டிங்காக சேமித்து வைக்க கூரை வீடு தான், மழை எல்லாம் ஈரமாக இருக்குது, காஞ்சி வரவே இல்லைன்ட்டான். என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு ஒன்றும் புரியலை. சரி, நீ கர்ணன்ட்டே போய் கேளுன்ட்டான். சரின்னு கர்ணன்ட்ட போய் கேட்டான், ஐயா அந்த வரவு வேணும், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், வரகு கொஞ்சம் வேணும், ஒரு 5 வண்டி வரவு வேணும். அப்படியா? பார்த்தா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு உள்ளே போனான் மண்டபத்துக்குள்ளே. தேவையில்லாமல் 2-3 மண்டபம் இருந்து பார்த்தான், எல்லாம் தேக்கு மரத்தாலான மண்டபம். கால் உடறானா, ஒரு 5 தேக்கு தூணை உடடானா, உடச்சி வரவாச்சு வண்டியில் போட்டு எடுத்துட்டு போகலான்ட்டான். இந்த ஐடியா கர்ணனுக்கு துரியோதனனுக்கு வரல. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தர்மம் செய்யணுங்கிற எண்ணம் வந்தால் எப்படி வேணாலும் செய்யலாம். அதுக்கு காரணம் சொல்லக்கூடாது. என்னால் முடியலை, எனக்கு பணம் கிடைக்கல, அவன் கொடுத்துருந்தாலும் நான் செஞ்சுருப்பேன், இதெல்லாம் நம்ம தாழ்த்தாமல் இருக்கிறதுக்காக வேண்டி சொல்கிற விஷயமே தவிர தர்மம் செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம். இது உதாரணம் அந்த கதை. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.